பேசாம பசுபதி பொண்ண கல்யாணம் பண்ணி இருந்தா நமக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்திருக்காதுல்ல அப்படின்னு கங்கா கத்துறாங்க. அதுக்கு காவேரியோட அம்மாவும், ஏய் பேசாம வாய மூடு, இந்த பிரச்சனையெல்லாம் காவேரியால ஏற்பட்டிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உங்க அப்பா சம்பாதிச்ச மொத்த பணத்தையுமே பசுபதி கிட்ட கொடுத்தாங்க. நண்பன் நண்பன்னு சொல்லி உங்க அப்பா கிட்ட இருந்த எல்லா பணத்தையுமே அவ ஏமாத்தி வாங்கினா. கடைசியில அந்த பணம் கிடைக்கல அப்படிங்கிற அதிர்ச்சியிலேயே உங்க அப்பா நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு சாஞ்சிட்டாரு. ஆளும் பொம்பளை பிள்ளைகளா இருந்துட்டீங்க. ஒரு பையன் இருந்திருந்தா அவனை எதிர்த்து சண்டை போட்டு நின்றுப்பான். அந்த இடத்துல காவேரி நின்னா. கங்கா, எல்லாத்தையுமே மறந்துட்டியா? காவேரி தான் லவ் பண்ண வாழ்க்கையவே விட்டு கொடுத்துட்டு தன்னோட பசுபதிய எதிர்த்து சண்டை போட்டு நம்ம மொத்த குடும்பத்தையுமே பாதுகாத்தவ. அவ பேச்ச கேட்டுதான் நம்ம மெட்ராஸுக்கே வந்தோம். இந்த கொடைக்கானல்ல இருந்து கஷ்டப்பட வேண்டாம், ஏதாவது ஒரு பொழப்ப பார்த்து சென்னையில நம்ம பிழைச்சுக்கலாம் அப்படின்னு தைரியமா இங்க அவதான் கூட்டிட்டு வந்தா. டேய், நான் பெறாத ஆம்பளை பிள்ளடி அவ. அவளை பார்த்து நீ இப்படி பேச்சு பேசுற, அதுவும் அவன் புருஷன் முன்னாடி. அவ புருஷன் எவ்வளவு கஷ்டப்படுவாரு, அவளை பத்தி ஏதாவது தப்பா நினைக்க மாட்டாரு? கொஞ்சம் கூட உனக்கு யோசனையே இல்லையா கங்கா? ஏ, காவேரிய பார்த்து பொறாம வந்துருச்சா உனக்கு அப்படின்னு காவேரியோட அம்மா கேக்குறாங்க. ஆ, பேசுமா பேசு, எல்லாத்தையும் நீ காவேரிக்காகவே செய்யி. நம்ம வீட்லயே அவதான் ரொம்ப ஸ்பெஷலு. இப்போ அவ பணக்கார வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருக்கா, அதுக்கப்புறம் இன்னும் ஸ்பெஷல் ஆயிருச்சு. இவ்வளவு கஷ்டம் வந்ததுக்கு காரணமே கங்கா, திரும்ப பேசாத. உங்க அப்பா கிட்ட இருந்து பணத்தை பசுபதி ஏமாத்திட்டான். அத வாங்குறதுக்காக காவேரி பாடுபட்டுக்கிட்டு இருக்கா. அவ தன்னோட வாழ்க்கையே போதும்னு நினைச்சிருந்தா விஜய் தம்பியோட அந்த வீட்லயே வாழ்ந்திருப்பா. நம்ம வீட்டுக்காக அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. நீயா இருந்தா செய்வியா? செய்ய மாட்டேல. அதுதான் காவேரிங்கிறது. காவேரிய பத்தி ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த பேச்சு பேசுற. உன் தங்கச்சியோட ஆபரேஷனுக்காக தானே காவேரி இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சு கட்டிக்கிட்டா. இப்ப கூட அவ மாசமா இருக்கான்னாலும் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நம்ம வீட்ல வந்து இருக்கா. அவளுக்கு இல்லாத பணமா சொத்தா? புருஷனும் அங்க இருக்கிறவங்களும் அந்த தாங்க தாங்குறாங்க. ஏன் அவ அங்க போகாம இங்க வந்து இருந்துகிட்டு இருக்கா நம்மளுக்காக? கங்கா, வாய்க்கு ஏதோ வந்துச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. உன் புருஷனுக்காக டெய்லரிங் ஷாப்பு அங்க வச்சு கொடுத்தது யாரு? விஜய் தம்பி தானே?
அதையெல்லாம் மறந்துட்ட. இந்த அப்பள பிசினஸ் இத பண்ணலான்னு சொன்னதே காவேரி, அத பெருசா டெவலப் பண்ணதும் காவேரி, இன்னும் கொஞ்சம் எல்லா மார்க்கெட்டுக்குமே கொண்டு போய் சேர்த்தது விஜய் தம்பி. விஜயாலயம் காவேரியாலயம் தான் நம்ம இப்போ 3 வேளை சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏ உனக்கு வருமானம் வரும்னா அதுக்கு முக்கியமான காரணமே விஜய் தம்பி தான். விஜய் மட்டும் அந்த கடைய வச்சு கொடுக்கலாட்டி நீ என்னன்னு சொல்லி கடைய வச்சிருப்ப? குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் தானே வச்சு கொடுத்தாரு. இப்போ அந்த கடை அடைச்சு உடைச்சப்ப கூட விஜய் தானே உங்களுக்கு மறைமுகமா உதவி பண்ணாரு அப்படின்னு காவேரியோட அம்மா பேசுறாங்க. காவேரி, அம்மா விடுமா, இதையெல்லாம் சொல்லி காமிக்காத. அக்கா ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேமா, விடுமா. நீ எடுத்துக்க மாட்ட காவேரி, ஆனா சரி தப்புன்னு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும். நானே உன்னையையும் விஜயையும் நிறைய தடவை புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்தி இருக்கேன். நீயும் இந்த கங்கா மாதிரியும் இல்ல யமுனா மாதிரியும் பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு இருந்தா இந்த குடும்பம் என்னடி ஆயிருக்கும்? யமுனாலாம் ஒரு பொண்ணா, அவளை படின்னு சொன்னா இஷ்டத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. உன்னோட நல்ல குணம் கங்காக்கு தெரிஞ்சும் என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்போ இந்த அளவுக்கு முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கா. தம்பி நீங்க போங்க தம்பி, இவ பேசின எதையுமே நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. இல்லங்க அத்த, இவங்க பேசுற விஷயம் எல்லாமே கரெக்டு தான். இனிமேலும் நம்ம இங்க இருக்க வேண்டாம். காவேரி வா, நம்ம அந்த போர்ஷனுக்கு போயிடலாம். நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க. இனிமே எந்த பிரச்சனைக்குமே நான் குமரனை கூட்டிட்டு போக மாட்டேன். நிவின், உங்களுக்கும் நான் சாரி சொல்லிக்கிறேன். ஆமா, இந்த வேலைய நானாதான் தனியா செஞ்சிருக்கணும். எதுக்காக உங்க ரெண்டு பேரோட ஹெல்ப்ப கேட்டேன்? அத்தைக்காக இந்த வீட்டு பத்திரத்தை நான் மீட்டு கொடுக்கணும்னு நினைச்சேன். இப்போ அத நான் தானே செஞ்சிருக்கணும். இவ்வளவு பெரிய ரிஸ்க்ல உங்க ரெண்டு பேரை மாட்டி விட்டது என்னோட தப்பு தான். அவங்க கங்கா கஷ்டப்படுறது கரெக்ட் தான். இனிமே இப்படி செய்ய மாட்டேன், சாரி அப்படின்னு விஜய் காவேரிய கையோட பிடிச்சுக்கிட்டு அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. Mahanadhi சீரியல் பிடிச்சிருந்தா இந்த video க்கு லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.